இன்னும் இரண்டு மாதத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக வர இருக்கின்ற நம் கூட்டணியின் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, மேடையில் இருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களை வணங்கி, இங்கே இந்த துரோகி திமுக ஆட்சியை, கொடுங்கோல் திமுக ஆட்சியை, ஊழல் திமுக ஆட்சியை விரட்டி அடிப்போம், வீட்டுக்கு அனுப்புவோம் என்று முழக்கத்தோடு, வீர முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற லட்சோப லட்ச அனைத்து கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளே, தொண்டர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். We would like to welcome our Honorable Prime Minister, under whose dynamic leadership India is fast progressing to become a superpower and a developed country by twenty forty-seven. We welcome you, sir. Sir, today is the beginning of the end of the D M K government. திமுக ஆட்சிக்கு, திமுக ஆட்சியின் முடிவுக்கு இன்று ஒரு தொடக்கம். இங்கே வருகை தந்திருக்கின்ற லட்சோப லட்ச தொண்டர்களே, திமுக அரசு என்றாலே ஒரு ஊழல் அரசு, கொடுங்கோல் அரசு, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, கஞ்சா ஆட்சி, சாராய ஆட்சி, எல்லாவற்றுக்கும் மேல் திமுக ஆட்சி என்றாலே அது ஒரு பூஜ்ஜியம் ஆட்சி. Zero government, zero governance. கடந்த ஐந்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நீர் பாசன திட்டங்கள் எவ்வளவோ? பூஜ்ஜியம். கடந்த ஐந்தாண்டு காலத்தில் திமுக அரசில் கொண்டு வரப்பட்ட புதிய மாவட்டங்கள் எவ்வளவோ? பூஜ்ஜியம். ஐந்தாண்டு காலத்தில் கொண்டு வரப்பட்ட புதிய மருத்துவ கல்லூரிகள் எவ்வளோ? பூஜ்ஜியம். ஐந்தாண்டு காலத்தில் உருவாக்கப்பட்ட எம்பிபிஎஸ் இடங்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். ஐந்தாண்டு காலத்தில் எத்தனை கல்லூரி இணை பேராசிரியர் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று பார்த்தால் பூஜ்ஜியம். ஐந்தாண்டு காலத்தில் புதிய மின் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது எவ்வளோ? பூஜ்ஜியம். இது ஒரு பூஜ்ஜியம் அரசு. தகுதி இல்லாதவர்கள், திறமை இல்லாதவர்கள், நேர்மை இல்லாத திமுக ஆட்சியை துரத்தி அடியுங்கள், விரட்டி அடியுங்கள். ஆனால் ஆனால் ஒன்றில் மட்டும் முதல் இடத்தில் இருக்கின்றார்கள், அதிலும் இந்தியாவிலே முதலிடத்தில் இருக்கின்றார்கள். ஊழல், ஊழல், ஊழல் என்றாலே அதற்கு மறுபெயர் திமுக.
அடுக்கிக் கொண்டே போகலாம். மணல் கொள்ளையால் நடந்த ஊழல் எவ்வளோ? நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். நகராட்சி துறையிலே பொறியாளர்கள் நியமனம் ஊழல் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய். அதே துறையிலே ஒப்பந்த ஊழல் எவ்வளோ? இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல். அதே துறையிலே பணியிட மாற்றம் ஊழல், டிரான்ஸ்பருக்கு ஒரு துறையில ஒரு மாதத்துல முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய். டாஸ்மாக் விற்பனை ஊழல், வரி ஏய்ப்பு கோடி ரூபாய். டாஸ்மாக் மது பாட்டில், அந்த மது பாட்டில் பத்து ரூபாய் பாட்டில் யாரு? செந்தில் பாலாஜி தான். அதுல எவ்வளவு ஊழல்? ஐயாயிரம் கோடி. கனிம வள ஊழல் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. நெல் கொள்முதல் ஊழல் எவ்வளோ? ஆயிரத்தி இருநூத்தி எழுபது கோடி. இப்படி ஒவ்வொரு துறையிலும் நான் சொல்றதுல மேலோட்டமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன், உள்ள கீறனா போதும். ஆறு லட்சம் கோடி ரூபாய் இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஊழல் செய்த திமுக ஆட்சியை துரத்தி அடியுங்கள் தமிழக மக்களே. இவர்கள் வேண்டாம், நமக்கு வேண்டாம். அது மட்டுமில்ல, வாயை திறந்தாலே பொய். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயை என்னைக்கு திறந்தாலும் அது பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி வருவதற்கு முன்பாக திமுக தமிழக மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது எவ்வளோ? ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தீர்களே, அதில் வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகளை தான் முழுமையாக நிறைவேற்றிருக்கிறீர்கள். எண்ணிக்கையில் பார்த்தால், விழுக்காட்டில் பார்த்தால் வெறும் பதிமூன்று விழுக்காடு. D M K has fulfilled only thirteen percent of his electoral promises. வெட்கக்கேடு. ஒரு தேர்வு இருந்தால் அதில் நூறு மார்க்னா ஜஸ்ட் பாஸ் முப்பத்தஞ்சு மார்க். ஆனா திமுக எத்தனை மார்க் வாங்கியிருக்குது? பதிமூணு மார்க். ஃபெயிலான கட்சி திமுக. ஒரு ஃபெயிலான கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரலாமா? ஆட்சிக்கு வர விடுவீங்களா? விடக்கூடாது. அவர்களுக்கு தகுதி இல்லாதவர்கள், திறமை இல்லாதவர்கள், நேர்மை இல்லாதவர்கள்.